Tiruchendur Chennai செல்லும் தொலைதூர பேருந்துகள் புதிய பேருந்து நிலையத்திற்குள் வரவில்லை என்றால் கடையடைப்பு நடத்தப்படும். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் நடைபெற்ற நல்லூர் வியாபாரிகள் சங்க பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றம். அருப்புக்கோட்டை மதுரை சாலையில் உள்ள தர்கா வளாகத்தில் நல்லூர் வியாபாரிகள் சங்கத்தின் இரண்டாம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் சங்கத்தின் தலைவர் பரக்கத் முஹைதீன் தலைமையில் செயலாளர் ராமர், துணை செயலர் நகர்மன்ற உறுப்பினர் அப்துல் ரஹ்மான், பொருளாளர் ஆசிக் அலி முன்னிலையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சங்கத்தின் வரவு செலவுகள் குறித்து வாசிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து புதிய பேருந்து நிலைய கட்டுமான பணிகளை விரைந்து முடித்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். இருபத்தி ஆறு ஆண்டுகால கிடப்பில் கிடக்கும் இ த்ரீ சாலையை விரைந்து செயல்படுத்த வேண்டும். திருச்செந்தூர், சென்னை உள்ளிட்ட தொலைதூர பேருந்துகள் புதிய பேருந்து நிலையத்திற்குள் வந்து செல்ல நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் கடையடைப்பு போராட்டம் நடத்தப்படும் எனது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இறுதியாக துணைத் தலைவர் சம்சுகனி நன்றியுரை உரையாற்றினார். இந்த கூட்டத்தில் வியாபாரிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.